உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பி.ஆர்.கவாய் பதவியேற்றுள்ளார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்ததைத் தொடர்ந்து பிரதமர் மோடி மற்றும் அமைச்சர் பெருமக்களை பி.ஆர்.கவாய் சந்தித்து வாழ்த்து பெற்றார். நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பி.ஆர்.கவாய் பதவியேற்றுள்ளார். இவர் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். பூஷன் ராமகிருஷ்ணா கவாய் எனும் பி.ஆர்.கவாய் இந்தியாவினுடைய 52வது தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். சஞ்சீவ் கண்ணா ஓய்வை தொடர்ந்து புதிய தலைமை நீதிபதியாக இவர் பொறுப்பேற்றிருக்கிறார். உச்ச நீதிமன்றத்தில் பி.ஆர்.கவாய்க்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறார். நாக்பூரிலிருந்து இந்திய தலைமை நீதிபதியாக பதவியேற்கும் மூன்றாவது நபர் இந்த பி.ஆர்.கவாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு முன்பாக நாக்பூரை சேர்ந்த நீதிபதி சரத் மற்றும் எம் ஜியாத்துல்லா ஆகியோர் இந்த பதவியை வகித்துள்ளனர். நீதிபதி பூஷன் கவாயின் பின்னணி, அவர் வழங்கிய தீர்ப்பு உள்ளிட்டவைகளை நாம் பார்க்க வேண்டும் என்றால் சிறப்புமிக்க பல தீர்ப்புகளை அவர் வழங்கியிருக்கிறார். 1960 நவம்பர் 24 அன்று மகாராஷ்டிராவின் அமராவதி நகரில் பிறந்த நீதிபதி பி.ஆர்.கவாய் கேரளா மற்றும் பீகார் மாநில ஆளுநராக பணியாற்றியுள்ள குடியரசுத் தலைவர் ஆர்.எஸ். கவாயின் மகன் ஆவார். அமராவதியில் பள்ளி கல்வி எல்லாவற்றையும் முடித்த அவர் 1985ஆம் ஆண்டு 16 பார் கவுன்சிலில் உறுப்பினரானார். 1987 வரை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி மற்றும் முன்னாள் அட்வொகேட் ஜெனரலுடன் பணியாற்றினார். 1987ஆம் ஆண்டில் மும்பையினுடைய உயர்நீதிமன்றத்தில் தனியாக பயிற்சியை தொடங்கிய அவர் 1990ஆம் ஆண்டில் நாக்பூருக்கு குடிபெயர்ந்து விட்டார். மும்பை உயர்நீதிமன்றத்தின் நாக்பூரில் வழக்கறிஞராக தனது பணியை தொடர்ந்த அவர் நாக்பூர் மற்றும் அமராவதி நகராட்சிகளுக்கும் அமராவதி பல்கலைக்கழகத்திற்கும் சட்ட ஆலோசகராக பணியாற்றியிருந்தார். 2006ஆம் ஆண்டு பல்வேறு கூடுதல் நீதிபதியாக அவர் பதவியேற்றிருந்தார். இன்று 2019 மே 24ஆம் தேதி உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். இன்று இந்திய தலைமை நீதிபதியாக பதவியேற்கிறார். அதே நேரத்தில் கவாயை பொறுத்த வரைக்குமே 6 மாத பணிக்கு பிறகாக 2025 நவம்பர் 23 அவர் ஓய்வு பெற இருக்கிறார். அதே போல நீதிபதி எம் இதயத்துல்லா மற்றும் சரத் ஆகியோரை தொடர்ந்து இந்திய நீதித்துறையில் மிக உயர்ந்த பதவிக்கு உயரும் நாக்பூர் வழக்கறிஞர் சங்கத்தின் மூன்றாவது உறுப்பினர் நீதிபதியாக கவாய் திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.